بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. وبعد. وقال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. பேரன்பும் பெரும் கருணையும் கொடையும் மிக்க பேருபகாரி அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. அல்லாஹ்வின் கிருபையால் அவனுடைய பொருத்தத்தை நாடியவர்களாக அவனுடைய மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கிற மார்க்க நண்பர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எந்த நல்ல விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படியும், எந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படியும் எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு இறை எச்சத்தை கொண்டு நசீஹத்து செய்தவனாக எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த நன்னாளில் நம்முடைய ஈமானை பலப்படுத்துவதோடு வாழ்க்கை முழுக்க சிறந்த முஸ்லிமாக வாழ்வதற்குண்டான வழியை நமக்கு ஏற்படுத்தி தருவானாக என்கின்ற நல்லாதரவோடு இந்த மிஅராஜுடைய இரவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நுபுவத்தை எடுத்து வைக்க துவங்கியதற்கு பிறகு பல்வேறு சிரமங்களை, தொல்லைகளை அனுபவிக்கிறார்கள். அன்னை ஹதீஜா அம்மா அவர்கள், அபூ தாலிப் போன்றவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய இறைப்பணிக்கு அரணாக நின்றாலும் குறைஷிகளினுடைய தொல்லைகளும் தொந்தரவுகளும் தொடர்ந்து கொண்டே போகிறது. மக்கமா நகரில் முழுக்க புறக்கணிக்கப்பட்டு விட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபிற்கு செல்கிறார்கள். அங்கேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டதற்கு பிறகு மீண்டும் மக்கமா நகரமே திரும்புகிறார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொல்லைகள் தொடர்கிறது. ஒரு கட்டத்தில் நபி அவர்களுக்கு அரணாக நின்ற அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் மறைகிறார்கள். அவர்களுக்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்த அபூ தாலிப் அவர்களும் மறைகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தோள் கொடுப்பதற்கு யாரும் இல்லாத சூழலில் கொஞ்சம் துவண்டு போகிறார்கள். இந்த நேரத்தில் தான் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா தன்னுடைய அத்தாட்சிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காண்பித்து அவர்களை செம்மைப்படுத்துவதற்கும் அவர்களினுடைய ஈமானை செறிவூட்டுவதற்குமான ஒரு ஏற்பாடாகத்தான் இந்த மிஅராஜுடைய இரவை அல்லாஹ் ஏற்பாடு செய்கிறான். இஸ்ரா மிஅராஜ் என்று சொல்லப்படுகின்ற இந்த அற்புதமான இந்த இரண்டு வார்த்தைகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த இந்த இரு பயணங்களும் அடக்கம். இஸ்ரா என்று சொன்னால் மக்கமா நகரிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸ் என்றார்களே, அந்த இரவு பயணத்திற்கு சொல்லப்படும். மிஅராஜ் என்று சொன்னால் பைத்துல் முகத்தஸிலிருந்து சித்ரத்துல் முன்தஹா சென்று அதற்கு பிறகு அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அவனை சந்தித்து திரும்பினார்களே, அந்த பயணத்திற்கு சொல்லப்படும். இரண்டையும் இணைத்துத்தான் இஸ்ரா மிஅராஜ் என்று சொல்லப்படுகின்ற இந்த பயணம். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்தஸ்தினுடைய ஒரு அடையாளமாகவும் இந்த பயணத்தினுடைய ஏற்பாட்டை அல்லாஹ் செய்தான். காரணம், இது போன்ற ஒரு சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு வேறு எந்த நபிக்கும் அமைய பெறவில்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம்தான் இப்படி ஒரு சந்தர்ப்பம், இப்படி ஒரு பாக்கியம் அமைந்தது. அல்லாஹ்வே அதை சொல்லுகிற போது, சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மிகவும் தூய்மையானவன். அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரை அவர்களை அழைத்து சென்றான். பிறகு அங்கிருந்து அல்லாஹ்வை சந்திப்பதற்காக வேண்டியும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை கண்டு வருவதற்காக வேண்டியும் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னகத்தே அழைத்தான் என்கின்ற அற்புதமான இந்த வசனத்தின் வழியே இந்த மிஅராஜினுடைய இரவு குறித்து பேசுகிறான். இது ஈமானினுடைய மிக முக்கியமான அங்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தன்னுடைய இந்த பயணம் குறித்து சொல்லுகிறார்கள். நுபுவத்திற்கு பிறகு மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்ச்சி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே அரை தூக்கம் அரை விழிப்பு என்கின்ற அடிப்படையிலே இரவு கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது அருகிலே ஹஸ்ரத் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஜஅஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இருக்கிறார்கள். மூன்றாவதும் ஒரு நபர் இருந்தார். அந்த நபர் தான் அவர். ஒரு சத்தம் ஒன்று கேட்டது. அந்த மூன்றாவது நபர் என் அருகில் வந்தார். என்னை அழைத்துக் கொண்டு காபாவிற்கு சென்றார்.
அங்கே தங்க பாத்திரத்தில் ஜம்ஜம் தண்ணீரை கொண்டு வந்தார். என்னுடைய இதயத்தை அந்த ஜம்ஜம் நீரால் கழுகினார். அந்த இதயத்திலே இறை நம்பிக்கையும் விவேகமும் நிறைந்தது. பிறகு அங்கே வெண்மை நிறத்தில் ஒரு வாகனம் கொண்டு வரப்பட்டது. அது கழுதையை போன்று சிறிதாகவும் இல்லை, குதிரையை போன்று பெரிதாகவும் இல்லை, இரண்டிற்கும் இடைப்பட்ட நிலையில் இருந்தது. எனக்கு முன்னால் அது மிரண்டது. ஹஸரத் ஜிப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் இப்படியா நடந்து கொள்வது? அல்லாஹ்விடத்திலே மிகவும் சங்கைக்குரிய இவர்களை போன்றொருவர் உன் மீது பயணித்தது கிடையாது, உண்மையில் நீ ஒரு பாக்கியசாலி என்பதாக ஹஸரத் ஜிப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த வாகனத்திற்கு பணித்தார்கள். உடனே அது அமைதியானது. அதன் மீது அமர்ந்தேன். அது எவ்வளவு வேகமாக சென்றது என்று சொன்னால், அதனுடைய பார்வை எங்கு படுகிறதோ அந்த இடத்தில் பாய்ந்து தன்னுடைய பாதத்தை பதிக்கும் அளவிற்கு மிக வேகமாக சென்றது. கண்ணிமைக்கும் நேரத்தில் மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து பைத்துல் மக்திஸ் சென்றது. அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸிற்கு உள்ளே அழைத்து செல்லப்படுகிறார்கள். உள்ளே இதுவரை அனுப்பப்பட்டிருந்த அத்துணை நபிமார்களும் அணிவகுத்து நின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபிமார்களுக்கு இரண்டு ரக்அத்து தொழ வைக்கிறார்கள். முடிந்ததற்கு பிறகு பைத்துல் முகத்தஸில் இருந்து வெளியே வருகிறார்கள். அவர்களுக்கு முன்னால் ஹஸரத் ஜிப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு பாத்திரங்களில் பானத்தை தருகிறார்கள். ஒன்றில் மதுவும் இன்னொன்றில் பாலும் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலை தேர்வு செய்து அதை பருகினார்கள். அப்போது ஹஸரத் ஜிப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீங்கள் இயற்கையை தேர்ந்தெடுத்துக் கொண்டீர்கள் என்பதாக சொன்னார்கள். இதோடு இஸ்ரா என்று சொல்லப்படுகின்ற மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து பைத்துல் முகத்தஸ் வரையிலான பயணம் நிறைவேறுகிறது. பிறகு ஹஸரத் ஜிப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விண்ணுலகம் நோக்கி புறப்படுகிறார்கள். முதல் வானத்தை அடைகிறார்கள். கதவு தட்டப்படுகிறது. உள்ளிருந்து யார்? நான் தான் ஜிப்ராஹீம். உங்களோடு யார்? அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அழைத்து வரும்படி கட்டளையிடப்பட்டிருக்கிறீர்களா? ஆம், அழைத்து வருமாறு நான் கட்டளையிடப்பட்டிருக்கிறேன். அப்படியா? வானலோகம் துறக்கப்படுகிறது. முதல் வானத்தில் அடியெடுத்து வைத்த நேரத்தில் உள்ளே ஒரு மனிதர் நின்று கொண்டிருந்தார். இவர் யார்? இவர்கள் தான் ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். வ அலைக்கும் அஸ்ஸலாம். மர்ஹபம் பி இப்னி சாலிஹ் வ நபியி சாலிஹ். வாருங்கள் வாருங்கள் சாலிஹான என்னுடைய மகனே, சாலிஹான என்னுடைய நபியே, வாருங்கள் என்பதாக ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரவேற்கிறார்கள். அவர்களுக்கு வலப்புறம் ஒரு கூட்டம், இடப்புறம் ஒரு கூட்டம். வலப்புற கூட்டத்தை பார்த்த ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிரிக்கிறார்கள். இடப்புற கூட்டத்தை பார்த்த ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழுகிறார்கள். ஏன் இவர்கள் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள்?
வலப்பக்கமும் இடப்பக்கமும் இருக்கக்கூடியவர்கள் யார்? வலப்புறம் இருக்கக்கூடியவர்கள் சுவனவாசிகள். இவர்களை கண்டு ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகிழ்ச்சியினார் சிரிக்கிறார்கள். இடப்பக்கம் இருக்கக்கூடியவர்கள் நரகவாசிகள். இவர்களை கண்டு ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழுகிறார்கள் என்பதாக விளக்கம் சொன்னார்கள். அதற்கு பிறகு இரண்டாவது வானம் தட்டப்படுகிறது. யார்? நான் தான் ஜிப்ராஹீல். உங்களோடு யார்? என்னோடு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அழைத்து வரும்படி கட்டளையிடப்பட்டிருக்கிறீர்களா? ஆம், அழைத்து வருமாறு நான் கட்டளையிடப்பட்டிருக்கிறேன். கதவு திறக்கப்படுகிறது. உள்ளே சென்றால் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹஸரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் வ அலைக்கும் அஸ்ஸலாம் மர்ஹபம் பி அஹி ஸாலிஹ் வ நபிய் ஸாலிஹ். வாருங்கள் வாருங்கள் சாலிஹான எங்களுடைய சகோதரரே, சாலிஹான எங்களுடைய நபியே, வாருங்கள் என்பதாக வரவேற்றார்கள். மூன்றாவது வானம் சென்று கதவு தட்டப்படுகிறது. யார்? நான் தான் ஜிப்ராஹீல். உங்களோடு யார்? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அழைத்து வரும்படி கட்டளையிடப்பட்டிருக்கிறீர்களா? ஆம், கட்டளையிடப்பட்டிருக்கிறோம். வாசல் திறக்கப்படுகிறது. உள்ளே சென்றால் ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வ அலைக்கும் அஸ்ஸலாம் பி அஹி ஸாலிஹ் வ நபி ஸாலிஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவ்வளவு அழகு! அல்லாஹ்வினுடைய படைப்பின் முழு அழகில் பாதி கொடுக்கப்பட்டவர்களாக நின்று கொண்டிருந்தார்கள் ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். நான்காவது வானம் கதவு தட்டப்படுகிறது. யார்? நான் தான் ஜிப்ராஹீல். உங்களோடு யார்? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அழைத்து வரும்படி கட்டளையிடப்பட்டிருக்கிறீர்களா? ஆம், அவ்வாறே கட்டளையிடப்பட்டிருக்கிறோம். வாசல் திறந்தது. உள்ளே சென்றால் ஹஸரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். ஐந்தாவது வானம் தட்டப்படுகிறது. அதே போன்று கேள்வி, அதே போன்று பதில். உள்ளே சென்றால் ஹஸரத் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். பிறகு ஆறாவது வானம் அதே போன்று தட்டப்படுகிறது, அதே போன்று திறக்கப்படுகிறது. உள்ளே ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கண் கலங்குகிறார்கள். நபி அவர்கள் கேட்கிறார்கள், ஏன் இவர்கள் கண் கலங்குகிறார்கள்? ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களே பதில் சொல்கிறார்கள், நானும் இறைப்பணியை செய்தேன், என்னை ஏற்றுக்கொண்டவர்கள் சொற்பமானவர்கள். ஆனால் இந்த வாலிபர் அதே பணியை செய்தவர், அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் அளப்பெரும் கூட்டத்தினர். நான் என்னுடைய சமூகத்தவரை சுவர்க்கத்திற்கு அழைத்து செல்வதை விட அதிகமான அளவு கொண்டவர்களை சுவர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் என்று சொல்லி தன்னுடைய சமூகத்தை நினைத்து அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். பிறகு ஏழாவது வானம் தட்டப்படுகிறது. யார்? நான் தான் ஜிப்ராஹீல். உங்களோடு யார்? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அழைத்து வரும்படி கட்டளையிடப்பட்டிருக்கிறீர்களா? ஆம், கட்டளையிடப்பட்டிருக்கிறோம். வாசல் திறக்கிறது. உள்ளே சென்றால் பைத்துல் மாமூரினுடைய சுவரில் சாய்ந்தவர்களாக ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இவர்கள் யார்? இவர்கள் தான் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வ அலைக்கும் அஸ்ஸலாம் மர்ஹபன் பி இப்னி வ நபியி ஸாலிஹ். என்னுடைய மகனே வாருங்கள், உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும் என்பதாக ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வரவேற்கிறார்கள். பைத்துல் மஅமூரின் சுவரில் அவர்கள் சாய்ந்தவர்களாக இருந்தார்கள். இந்த பைத்துல் மஅமூர் தான் மலக்குமார்களினுடைய இறை இல்லம். காபத்துல்லாவிற்கு நேராக ஏழாவது வானத்தில் அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான பள்ளிவாசல் பைத்துல் மஅமூர், மலக்குமார்களினுடைய பள்ளிவாசல். பைத்துல் மஅமூர் என்னும் பள்ளிவாசலில் ஒவ்வொரு நாளும் எழுபதாயிரம் மலக்குமார்கள் நுழைவார்கள். ஒரு முறை உள்ளே சென்றவர்கள் மறுமுறை நுழைவதற்கு வாய்ப்பளிக்கப்பட மாட்டார்கள். கோடான கோடி மலக்குமார்கள் சென்று வணங்கக்கூடிய அற்புதமான இல்லம்தான் பைத்துல் மஅமூர். காபத்துல்லாவிற்கு நேராக மேலே ஏழாவது வானத்தில் அமைந்திருக்கிறது. அதற்கு மேல்தான் அல்லாஹ்வினுடைய குர்சி. வசிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த், மிக பிரமாண்டமான மகத்துவமிக்க குர்சி அந்த ஏழாவது வானத்திற்கு மேல்தான் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வினுடைய குர்சியினுடைய பிரமாண்டம் எப்படி இருந்தது தெரியுமா? இந்த ஏழு வானங்களையும் குர்சிக்கு முன்னால் ஒப்பிட்டால் ஒரு மிகப்பெரிய பானையில் தூக்கி வீசப்படுகிற மோதிரத்தை போன்றுதான் என்பதாக சொன்னார்கள். அந்த பிரமாண்டமான குர்சியில் அல்லாஹ் இருக்கிறான். அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி ஏழாவது வானத்தை கடந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சித்ரத்துல் முன்தஹாவை அடைகிறார்கள். அது ஒரு அழகான மரம், யானையின் காதுகளை போன்ற இலைகளை கொண்ட கிளைகளுடன் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான மரம், மிகவும் விசாலமாக படர்ந்து விரிந்திருக்கக்கூடிய மரம். அதனுடைய வேர்களில் இருந்து நான்கு ஊற்றுகள் ஊறிக்கொண்டிருக்கிறது. அந்த இரண்டு ஊற்றுகள் உலகத்தை நோக்கியும் இரண்டு ஊற்றுகள் சுவர்க்கத்தை நோக்கியும் ஓடிக்கொண்டிருக்கிறது. உலகத்தை நோக்கி ஓடக்கூடிய அந்த இரண்டு ஊற்றுகளில் ஒன்று நைல் நதி, இன்னொன்று ஃபுராத் நதி. இன்னொரு இரண்டு ஊற்றுகள் சுவர்க்கத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அற்புதமான அந்த மரம், அதுதான் வானலோகத்தின் எல்லை. அதற்கு மேல் வருகின்ற சக்தி, ஆற்றல், அனுமதி யாருக்கும் கிடையாது. அந்த இடத்தில் வைத்துத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய உண்மையான தோற்றத்திலே கண்டார்கள். அறுநூறு ரக்கைகளோடு ஹஜ்ரத் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ட ஒரு சில சந்தர்ப்பங்களில் இது மிகவும் முக்கியமான சந்தர்ப்பம். ஹஜ்ரத் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ஒரு ரக்கையை முழுக்க விரித்தார்கள் என்று சொன்னால் வானத்திலிருந்து பூமி வரை அது படர்ந்திருக்கும். அவ்வளவு பெரிய ரக்கைகளை அறுநூறு ரக்கைகளாக கொண்டவர்கள் ஹஜ்ரத் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, இதுதான் எனக்கான எல்லை, எனக்கான அனுமதி, இதற்கு மேல் என்னால் வர முடியாது, மீறி வந்தால் என்னுடைய ரக்கைகள் பொசுங்கி விடும் என்பதாக சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும் அனுப்புகிறார்கள். அதற்கு மேல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் பயணித்து அல்லாஹ்விற்கு மிக நெருக்கமாக அமர்ந்தார்கள். அல்லாஹ்வை தன்னுடைய கண் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்களா என்பதிலே கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. ஆனால் அருகில் அமர்ந்து உரையாடினார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் நூறால் நிரம்பி இருந்தான். அல்லாஹ்வை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரகாசத்தால் மூடியவனாகவே கண்டார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மிஅராஜினுடைய பயணத்தில் மூன்று அளப்பெரும் பாக்கியத்தை வழங்கினான். ஒன்று, இந்த ஐந்து நேரத்து தொழுகையை. இன்னொன்று, சூரத்துல் பக்கராவினுடைய இறுதி வசனங்கள். மூன்றாவது, ஷிர்கு செய்யாமல் ஒருவர் தௌஹீதை கொண்டிருந்தால் அவர்களுக்கு சுவர்க்கம் நிச்சயம் என்கின்ற சுப செய்தி. இந்த மூன்றும் மிஅராஜில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த மிக பெரும் பரிசு என்பதாக ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். முதலாவது, ஐந்து நேர தொழுகையை அல்லாஹ் கடமையாக்கியது அங்கேதான். எல்லா கடமைகளும் வானத்திலிருந்து பூமிக்கு இறக்கப்பட்டு கடமையானது. தொழுகை மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னகத்தை அழைத்து அல்லாஹ் கடமையாக்கினான். திருக்குர்ஆனுடைய எல்லா வசனங்களும் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாயிலாக வஹியாக வந்தது. ஆனால் சூரத்துல் பக்ராவினுடைய இறுதி மூன்று வசனங்கள் மட்டும்தான் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு எந்த விதத்திலும் தொடர்பில்லாமல் அல்லாஹ்வே நேரடியாக வழங்கியது. மூன்றாவது அற்புதமான சுப செய்தி, ஷிர்கு மட்டும் செய்யவில்லை என்று சொன்னால் போதும், அவனை நான் நரகத்தில் போட்டு பொசுக்க மாட்டேன் என்கின்ற சுப செய்தியை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கிய பரிசுகளில் ஒன்றாக குறிப்பிடப்படுகிறது. பிறகு மீண்டும் திரும்பி வருகிறார்கள். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிற போதுதான் என்ன அல்லாஹ் உங்களுக்கு தந்தான், ஐம்பது நேரத்து தொழுகையை தந்தான். ஐம்பது நேர தொழுகையா? நிச்சயம் அவர்கள் நிறைவேற்ற மாட்டார்கள், குறைத்து கொண்டு வாருங்கள். ஐந்து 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 என்று சொல்லி பல பயணங்களுக்கு நடுவே ஐந்தாக குறைக்கப்பட்டது. மீண்டும் குறைக்குமாறு ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னபோது மீண்டும் குறைக்க சொல்வதற்கு நான் வெட்கப்படுகிறேன் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஐந்தை கடமையாக்கி கொண்டு திரும்பினார்கள். சுவர்க்கம் காட்டப்பட்டது, நரகம் காட்டப்பட்டது. நரகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்வையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அங்கே நெருப்பு கத்தரிகளை கொண்டு தங்களுடைய உதடுகளை கத்தரித்துக் கொண்டு சிலர் இருந்தார்கள். ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் யார் இவர்கள் என்று கேட்கப்பட்ட போது, இவர்கள் தான் நன்மையை ஏவினார்கள், தீமையை தடுத்தார்கள், தங்களை மறந்து விட்டார்கள் என்பதாக அவர்களுக்கு பதில் சொன்னது சொல்லப்பட்டது. மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய பேச்சாளர்களினுடைய நிலை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து சொல்லப்பட்டது. இரத்த ஆற்றில் சிலர் நீந்து கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்கள் யார் என்பதாக கேட்டார்கள். இவர்கள் தான் வட்டியை புசித்தவர்கள் என்று அவர்களுக்கு பதில் கூறப்பட்டது. தங்களுடைய நகங்களை கொண்டே தங்களுடைய முகங்களை கீறிக் கொள்ளக்கூடிய கூட்டத்தார்களை பார்த்தார்கள். இவர்கள் யார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவினார்கள். அப்போது சொல்லப்பட்டது, இவர்கள் தான் மக்களின் மாமிசங்களை உண்டவர்கள், இவர்கள் மக்களினுடைய கண்ணியத்தில் விளையாடினார்கள், அடுத்தவர்களின் கண்ணியம் குறித்து இவர்கள் யோசிக்கவில்லை, அடுத்தவர்களினுடைய கண்ணியத்தை சிதைத்தார்கள்.
இவர்கள் தான் என்பதாக சொல்லப்பட்டது. இப்படி நரகத்தினுடைய பல காட்சிகளை பார்த்தார்கள். அதுபோன்று சுவர்க்கத்தினுடைய பல காட்சிகளையும் பார்த்தார்கள். சுவர்க்கத்தை சுற்றி வருகிற நேரத்தில் ஒரு வாசனை கமழ்ந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வாசனை எங்கிருந்து வருகிறது என்பதாக கேட்டார்கள். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், சுவர்க்கத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணிடம் இருந்து இந்த வாசனை வருகிறது. யார் அந்த பெண்? இந்த பெண் தான் ஃபிரௌனுடைய மகளுக்கு ஹாதிமாவாக இருந்த மாஷிதா என்னும் பெண்ணிடம் இருந்து வருகின்ற வாசனை இது. அந்த பெண் யார்? அந்த பெண் யார் தெரியுமா? ஃபிரௌனுடைய மகளுக்கு தலை சீவக்கூடிய பொறுப்பில் இருந்த பெண். ஒரு முறை தலை சீவிக் கொண்டிருந்தார். சீப்பு கீழே விழுந்தது. சீப்பு கீழே விழுந்தது. பிஸ்மில்லாஹ் என்பதாக சொல்லி அந்த சீப்பை எடுத்தார்கள். உடனே அந்த மகள் கேட்டால், என்ன வார்த்தை சொன்னீர்கள்? பிஸ்மில்லாஹ் என்பதாக சொன்னேன். அப்படி என்றால் என்ன? அல்லாஹ்வினுடைய பெயர் கொண்டு எடுத்தேன். அல்லாஹ்வினுடைய பெயரா? என்னுடைய தந்தை தானே ரப்பு என்பதாக சொன்னார்கள். இல்லை, உன்னுடைய தந்தை ரப் அல்ல, இந்த உலகத்தை படைத்து பரிபாலிப்பவன் தான் ரப்பு, அவனுடைய பெயரைத்தான் நான் சொன்னேன் என்பதாக சொன்னபோது இதை என்னுடைய தந்தையிடம் நிச்சயமாக சொல்வேன் என்பதாக சொல்லி ஃபிரௌனிடத்திலே சென்று இந்த பெண் அல்லாஹ் என்கின்ற ஒரு பெயரை சொல்லி அவரைத்தான் ரப்பு என்பதாக சொல்லுகிறார் என்பதாக சொன்னபோது ஃபிரௌன் அழைத்தான், விசாரித்தான். ஆம், உன்னை நான் ரப்பாக இரட்சகனாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்க கூடியவனைத்தான் நான் இரட்சகனாக ஏற்றுக்கொள்வேன் என்பதாக உறுதியாக சொன்ன அந்த பெண்மணிக்கு தண்டனை தருவதாக முடிவு செய்து அவர்களையும் அந்த பெண்ணினுடைய நான்கு குழந்தைகளையும் எரிப்பதற்கு அவன் கட்டளையிட்டான். நான்காவது குழந்தை ஒரு சின்ன குழந்தை. அந்த குழந்தையோடு நெருப்பில் குதிப்பதற்கு கொஞ்சம் தயக்கம் காட்டிய போது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த குழந்தைக்கு பேசுகிற ஆற்றலை தந்தான். அந்த குழந்தை தன்னுடைய தாயை பார்த்து சொன்னது, பொறுமை கொள்ளுங்கள், சகித்துக் கொள்ளுங்கள், இந்த உலகத்தினுடைய வேதனை இருக்கிறதே மறுமையினுடைய தண்டனையோடு ஒப்பிடுகிற போது இது ஒன்றுமே இல்லை, எனவே நீங்கள் தைரியமாக இந்த தண்டனையை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக அந்த குழந்தை பேசியது. அந்த பெண் தன்னுடைய குழந்தையோடு அந்த நெருப்பிலே குதித்து தன்னை மாய்த்துக் கொண்டாரே, அந்த மாஷிதா என்கின்ற பெண்மணியின் மீதிலிருந்து வருகின்ற வாசனை தான் இது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. பிறகு சுரகத்திலே சுற்றி வருகிற நேரத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்தஸ்தை உயர்த்துவதற்காக வேண்டி வழங்கிய ஹவுதுல் கௌசர் என்கின்ற தடாகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டப்பட்டது. இப்படித்தான் இந்த இஸ்ரா வல் மிஅராஜ் என்று சொல்லப்படுகின்ற இந்த இரண்டு பயணங்களும் நிறைவேறியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே வந்ததற்கு பிறகு ஹஸரத் உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் இந்த நிகழ்ச்சியை சொல்லுகிறார்கள். முதன் முதலில் சொன்னது அவர்களிடத்தில் தான். அவர்கள் சொன்னார்கள், இதை மக்களிடம் சொல்ல வேண்டாம், மக்களிடத்திலே நீங்கள் இந்த நிகழ்ச்சியை சொல்ல வேண்டாம், அப்படி சொன்னால் உங்களை மக்கள் பொய்ப்படுத்துவார்கள். ஏன் தெரியுமா? நமக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது மதீனாவில் இருந்த காலத்தில் நடந்திருந்து மக்களுக்கு சொல்லி இருந்தால் மக்களில் அத்துணை பேரும் அப்படியே ஏற்றிருப்பார்கள். ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஒவ்வொரு வார்த்தையையும் தன்னுடைய வாழ்க்கையில் கொண்டவர்கள் மதீனாவாசிகள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்ட நேரத்தில் நடந்ததுதான் இந்த மிஅராஜினுடைய பயணம். மக்கா வாழ்க்கையில் நடந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதுவரை பைத்தியக்காரர் என்பதாக சொல்லிக் கொண்டிருந்த மக்கள் நிரம்பி இருக்கக்கூடிய நேரம், பொய்யர் என்று சொல்லக்கூடியவர்கள் நிரம்பி இருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை அறிவால் புரிந்து கொள்ள முடியாத, அறிவியல் உலகத்தால் கண்டுபிடிக்க முடியாத இப்படி ஒரு கற்பனை நிகழ்ச்சியை போன்ற வடிவம் கொண்டிருக்கக்கூடிய இதை நீங்கள் சொன்னால் மக்கள் நிச்சயம் உங்களை பொய்யர் என்று சொல்வார்கள். எனவே வெளியே சொல்ல வேண்டாம் என்பதாக ஹஸரத் உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வீட்டுக்குள்ளேயே அறிவுரை சொல்கிறார்கள். ஆனால் எப்படி மறைக்க முடியும்? நடந்த நிகழ்ச்சி உண்மை என்று இருக்கிற போது இதை எப்படி மறைக்க முடியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே வருகிறார்கள். அடுத்த நாள் காலை மக்களிடத்திலே சொல்ல வேண்டும். கண்ணில் முதலில் பட்டவன் யார் தெரியுமா? அபூ ஜஹல். அவனை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்த நிகழ்ச்சியை சொன்னார்கள். சொன்னபோது அபூ ஜஹல் ஆச்சரியப்பட்டான் மட்டுமல்ல, மகிழ்ச்சி அடைந்தான், சந்தோஷப்பட்டான். அவன் சொன்னான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, உண்மையிலேயே நீர் உண்மையாளராக இருந்தால் நான் மக்களை அழைத்து வருகிறேன், அவர்களிடத்தில் என்னிடம் சொன்னதை அப்படியே சொல்ல முடியுமா என்பதாக சவால் விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம், சொல்லத்தான் போகிறேன் என்று சொன்னபோது குறைஷிகளிடத்திலே சென்று, வாருங்கள் வாருங்கள், முகம்மதிடம் ஒரு செய்தி இருக்கிறது, நீங்கள் அதை கேட்டு அவர் எப்படிப்பட்டவர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி மக்களை எல்லாம் அழைத்து கொண்டு வந்தான். இப்போது சொல்லுங்கள், என்னிடத்தில் எதை சொன்னீர்களோ அதை சொல்லுங்கள் என்பதாக சொன்னான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஈமானிய பாக்கியத்தை அல்லாஹ் யாருக்கு நாடவில்லையோ அவர்கள் அத்துணை பேரும் கேலி செய்தார்கள், கிண்டல் செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், காபாவிற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஹத்தீமின் மீது நான் நின்று கொண்டிருக்கிறேன், மக்கள் எல்லாம் என்னை பார்த்து கேள்வி கேட்கிறார்கள். பைத்துல் முகத்தஸ் சம்பந்தமாக சில கேள்விகளை கேட்டார்கள். ஏன் என்று சொன்னால், அதுவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முறை கூட பைத்துல் முகத்தஸ் சென்றதில்லை. ஆனால் அங்கு இருக்கக்கூடியவர்கள் கேட்டார்கள், பைத்துல் முகத்தஸில் எத்தனை வாசல்கள் இருக்கிறது, எத்தனை ஜன்னல்கள் இருக்கிறது, எத்தனை தூண்கள் இருக்கிறது என்பதாக என்னிடத்திலே கேள்வி கேட்டார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகிற போது இதையெல்லாம் கேட்பார்கள் என்று குறிப்பெடுத்துக் கொண்டு செல்லவில்லை. அவர்கள் யதார்த்தமாக கடந்து சென்றார்கள். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பைத்துல் முகத்தஸை என்னுடைய கண்ணுக்கு முன்னால் காட்டினான். நான் அப்படியே பார்த்து பார்த்து அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். போகிற வழியிலே ஒரு பயண கூட்டம் வருகிறது. அவர்களிலே ஒரு ஒட்டகம் காணாமல் போய்விட்டது. இரண்டு பேர் அதை தேடி அலைந்து கொண்டிருந்தார்கள் என்பதாக சொன்னார்கள். எப்போது அவர்கள் மக்காவை அடைவார்கள்? இத்துணை நாட்களில் அடைவார்கள் என்று சொன்னார்கள். அத்துணை நாட்கள் வரை காத்திருந்து அவர்கள் மக்காவிற்குள் வந்ததற்கு பிறகு உங்களில் ஒட்டகம் தொலைந்ததா என்பதாக கேட்டார்கள். ஆம் என்பதாக சொன்னார்கள். தேடுவதற்காக வேண்டி இரண்டு பேரை அனுப்பினீர்களா என்பதாக கேட்டார்கள். ஆம் என்பதாக சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் துல்லியமாக நிகழ்ந்ததை நினைத்து சிலருக்கு அல்லாஹ் ஈமானிய பாக்கியத்தை வழங்கினான்.
ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலும் இந்த செய்தி போகிறது. உம்முடைய தோழர் ஒரு செய்தியை சொல்லுகிறார், ஏற்றுக்கொள்ள முடியுமா என்பதாக. ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே சொன்னவன் யார் தெரியுமா? அபூ ஜஹல் தான் சொல்லுகிறான். சொல்லுகிற போது ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய தோழர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீ சொன்னதை அவர்கள் நிச்சயம் சொல்லி இருந்தால் அவர்கள் சொல்வது உண்மைதான், அது சத்தியம்தான். ஏனென்றால் அதை விட பெரும் பெரும் செய்தியை எங்களுக்கு அவர்கள் சொல்லுகிறார்கள், அதையே நாங்கள் நம்புகிற போது நீ சொல்லக்கூடிய இந்த செய்தி மிகவும் சாதாரணதுதான் என்பதாக சொன்னார்கள். ஏழு வானங்களுக்கு அப்பால் இருக்கிற அல்லாஹ்விடத்திலிருந்து வஹி வருகிறது என்பதாக சொல்லுகிறார்கள், இறை சட்டம் வருகிறது என்பதாக சொல்லுகிறார்கள். அவைகள் அத்துணையையும் நாங்கள் நம்பிக்கொண்டுதான் இருக்கிறோம். இப்படி இருக்கிற போது இந்த பயணம் என்பதை நம்புவது என்பது எனக்கு சாத்தியம் இல்லாதது இல்லை, எனவே இது சத்தியமானது என்பதாக ஏற்றார்கள். எனவே தான் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்பதாக நாம் அழைக்கிறோம். ஆக அற்புதமான இந்த நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சி தாங்கி இருக்கக்கூடிய பல்வேறு படிப்பினைகள் இருக்கிறது. முதலாவது படிப்பினையாக அறிஞர்கள் அத்துணை பேரும் மறவாமல் குறிப்பிடுவது தொழுகை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மற்றவைகளை கடமையாக்கியதையும் விட மிகச் சிறந்த வகையில் இந்த தொழுகையை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். எனவே அதனுடைய முக்கியத்துவம் குறித்து அறிஞர்கள் சொல்லுவார்கள். அதே போன்று சூரத்துல் பக்ராவினுடைய கடைசி வசனங்கள், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனத்திற்கு மாத்திரம் கூடுதல் முக்கியத்துவத்தை இறைவன் தந்திருக்கிற காரணத்தினால் தான் தன்னகத்தை அழைத்து இதை தந்திருக்கிறான் என்பதாக அறிஞர்கள் சொல்லுவார்கள். இன்னும் நம்முடைய ஈமானை உரசி பார்க்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நிகழ்வு, எத்துணை முறை யோசித்தாலும் சரி நம்முடைய அறிவுக்கு புலப்படாது, ஐம்புலன்களால் புரிந்து கொள்ள முடியாது, அறிவியல் உலகம் இதை கண்டுபிடித்து உறுதிப்படுத்தாது. ஈமான் உள்ளவரால் மட்டும்தான் இந்த மிஅராஜினுடைய பயணம் நடந்தது என்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியும். இன்று இருக்கக்கூடிய இருநூறு கோடி முஸ்லிம்களில் யாருக்கும் துளி அளவும் சந்தேகம் இல்லாமல் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இந்த மிஅராஜினுடைய நிகழ்ச்சி. இதுதான் நம்முடைய ஈமானுக்கான சாட்சி. எனவே இந்த நாள், இந்த இரவு புனித இரவுகளில் ஒன்றல்ல. புனித இரவு என்பது வேறு, வரலாற்று சிறப்பு மிக்க நினைத்து பார்க்க வேண்டிய பல்வேறு படிப்பினைகளை பெற வேண்டிய இரவு. அந்த அடிப்படையில் தான் இந்த மிஅராஜினுடைய இரவு அதிமுக்கியத்துவம் பெறுகிறது. எனவே இந்த இரவில் நாம் அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் நாம் நம்முடைய ஈமானை சீர் செய்து கொள்கிறோம், மிஅராஜின் மீது நாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய பெரும் பாக்கியம் இது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் என்னென்ன படிப்பினைகள் நமக்கு புலப்படுகிறதோ எல்லா படிப்பினைகளையும் பெற்று சிறந்த முஸ்லிமாக வாழுகிற தௌஃபீக்கை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.